திருவாரூரில் காவலர்களுக்கான சிறப்பு கண் சிகிச்சை முகாமை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தொடங்கி வைத்தார். திருவாரூர் ஆயுதப்படை மைதானத்தில் காவலர் மற்றும் காவலர்களின் குடும்பத்தினர் பயன்பெறும் வகையில் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பில் இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து அவர் கண் பரிசோதனை செய்து கொண்டார். தொடர்ந்து ஏராளமான காவலர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் கண் பரிசோதனை மேற்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் ஈஸ்வரன், துணை காவல் கண்காணிப்பாளர் மணிகண்டன், மருத்துவமனை ஒருங்கிணைப்பாளர் கண்ணன், மருத்துவர் பூக்குன்றன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இதே கிளாஸ் திருப்பி கண்டினியூ பண்ணிக்கோங்க. நல்லா இன்னொரு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா பின்னாடி? சுகர் பிபி அந்த மாதிரி?
இதை எடுத்துட்டா அப்படி இருக்கும். ஏதாவது தெரியுதா?